வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நம்ம ஏற்கனவே அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்கணும், பாரதிய ஜனதா விட்டு விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டு கிட்டத்தட்ட 7-8 மாதம் ஆச்சு. ஏன்னு கேட்டால் நயினார் நாகேந்திரனை மாற்றி நயினார் நாகேந்திரனை போட்டாங்க தலைவராக. எதுக்கு போட்டாங்க, என்னென்னு காரணம் கேட்கும்பொழுது, நான் எடப்பாடி பழனிசாமி அவரோட இணைஞ்சு போகக்கூடிய ஆளாக ஒரு தலைவராக போட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பேட்டி போட்டாங்க. கடைசியில் பார்த்தா இப்போ அண்ணாமலை பேட்டியும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. எந்த கூட்டத்துக்கும் தெளிவாக வர்றதில்லை, போகிறதில்லை. ஏதோ பேசினங்கிற மாதிரிக்கு ஒரு 10 நாளைக்கு இருக்கா ஏதோ பேசிட்டு அப்படியே விட்டுறது, கம்முன்னு இருந்துருது. ஆக மொத்தம் பாரதிய ஜனதா டம்மி ஆகி போச்சு. பாரதிய ஜனதா வளர்க்குறதுக்கு ஆள் இல்லை. அந்த அந்த ஆட்களை பூரா விஜய் வளர்த்துக்கிட்டு இருக்காரு, விஜய் தன் பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம பார்த்தோம். இதுக்கு இடையில நம்ம பல முறை சொல்லியிருக்கோம், தமிழ்நாடு அரசியலில் கருணாநிதி காலம் வேற, ஜெயலலிதா காலம் வேற, எம்ஜிஆர் காலம் வேற, ஆனால் ஸ்டாலின் காலம் வேற அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னோம்னா, ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் ஸ்டாலினை நீங்கள் தோற்கடிக்கவே முடியாது அப்படிங்கிற சவால் விட்டெல்லாம் நம்மோட சொன்னோம். நமக்கு அந்த கட்சிக்கு சம்மந்தமே இல்லை, ஆனால் நம்ம சவால் விடுறோம். என்ன காரணம்னா, நம்ம அனுமானம், நம்ம கருத்து, நம்ம அடிப்படையில் அவ்வளோ வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு சிந்திச்சிருக்கோம் ஒரு விஷயத்தை, அதுக்காக நம்ம சவால் விடுறோம். அதுக்காக எல்லாரும் நம்ம திமுகவுக்கு சொம்பு தூக்கின்னு சொல்கிறாங்க, அது உண்மை இல்லை. நம்ம சொம்பு தூக்கணுங்கிற அவசியம் இல்லை, பானையை வச்சுக்கிட்டு தெரியணுங்கிற தேவையும் இல்லை நமக்கு. அதனால சொல்கிறேன் உங்களுக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு தினகரன் பிஜேபி கூட்டணியை விட்டு வெளியேறாராம். இன்னைக்கு ஒரு செய்தி இப்போ வந்துருச்சு, டிவியில எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆக மொத்தத்தில் இவர் ஏற்கனவே ஓபிஎஸ்ஸை வெளியே சொன்னதே தினகரன் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு வந்துருச்சு செய்தி. இதுக்கு இடையில தென் மாவட்டங்கள்ல நல்ல செல்வாக்குள்ள ஆட்களா பார்த்து நிப்பாட்டினாத்தேன் இன்னும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் கதை ஓடும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, டிவியில சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இதுல என்னுடைய அனுமானம் என்னன்னா, அண்ணாமலை ஒன்று, எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை ஒன்று, தினகரன் ஒன்று, ஓபிஎஸ் ஒன்று, விஜய் ஒன்று, இவங்கெல்லாம் ஒரு தனியாக ஒரு சந்திச்சு பேசியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏதோ ஒரு தனியாக ஒரு அணி அமைக்கிறாங்க. ஏன்னா பாரதிய ஜனதா விட்டு அவர் வெளியேறதே உத்தமம். ஏன்னா அது ஒரு ஆண்டி மடம். பாரதிய ஜனதாவில் அரசியல்லாம் பண்ண முடியாது. வேற மாநிலங்கள் எப்படி நமக்கு தெரியாது. தமிழ்நாடை பொறுத்தவரை பாரதிய ஜனதா ரொம்ப ஒஸ்ட்டு. 100 கோஷ்டி இருப்பேன். 100 கோஷ்டி ஒரு மாவட்டத்துக்கு பட்டா போட்டு சிறு குறுநில மன்னர்கள் மாதிரி வந்து உட்காந்துருவேன். அவனை நீங்கள் மீண்டு போகவே முடியாது. ஏன்னா அந்த கட்சியை பற்றி நான் இருந்த கண்டு எனக்கு அனுபவத்தை நான் சொல்றேன். அந்த கட்சியில இருக்கிறது ஒண்ணுதான், செத்த பணத்துக்கு ரத்தம் ஏத்துறது ஒண்ணுதான். பாரதிய ஜனதாவில் இருக்கிறது ஒண்ணுதான், செத்த பணத்துக்கு ரத்தம் ஏத்துறது ஒண்ணுதான். ஆக மொத்தத்துல அது வேஸ்டான ஒரு வேலை. அதனால அண்ணாமலை திறமையை வீணாக்கிற வேணாம். ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்திருக்கீங்க, உங்களுக்கு ஒரு நாலேஜ் நிறையா இருக்கு, நேர்மையா நடக்கும்னு நினைக்கிறீங்க, எல்லாமே கரெக்டு தான். ஆனா சேர்ந்த இடம் சரியில்லாம போச்சே, என்ன பண்றது? விதை நல்லா இருந்து என்ன பண்ண? விதைச்சில ஓர் மண்ணா இருந்தா மயிரா வரும், கடைசியில விதையும் போயிடும், மண்ணும் போயிடும், மண்ணு மேய்ஞ்சிட்டு போயிடும். அந்த கதையை அவங்க தனித்தன்மையை அழிஞ்சு போச்சையா கடைசியில. பாரதிய ஜனதாவில இருந்து அண்ணாமலையுடைய தனித்தன்மையை அழிஞ்சு போச்சா கடைசியில. அரசியலை கொண்டு வந்தது வேணா அவனா இருக்கலாம், ஆனா அரசியலை ஊட்டி விட்டது அவன் கிடையாது. உங்களுக்கு நீங்க பிறவியில வாங்கிட்டு வந்திருக்கீங்க, அவ்வளவுதான். அரசியலை கொண்டு வந்தது வேணா பாரதிய ஜனதாக்காரன், அரசியலை ஊட்டினானா அவன் கிட்ட? எனக்கு பாரதிய ஜனதாக்காரன் எனக்கு அரசியலை ஊட்டினானா? வேற எவனை எனக்கு ஊட்டினானா? நானா உருவாக்குனது இதெல்லாம். அது மாதிரி உங்களுக்கு அதே தான். ஆனா பாரதிய ஜனதாவுக்கு நீங்க தயவு தாட்சணி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அண்ணாமலை பயந்துக்கிட்டுலாம் இருக்க வேண்டிய தேவையே இல்லை. அமித்ஷா என்ன பண்ணுவோம் பண்ணிடுவாங்க, நரேந்திர மோடி என்ன பண்ணிடுவாரு. இது தேவையே கிடையாது நமக்கு. என்ன பண்ணிட போறாரு, என்ன பண்ணிட போறாரு? சுட்டுவாரோ, சுட்டு கொண்டு விடுவாரோ? அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அதெல்லாம் செய்ய தேவையும் இல்லை. அதனால நீங்க செய்ய வேண்டிய வேலை தனி கட்சி இப்போதைக்கு ஆரம்பிங்க. அருமையான சூழ்நிலை உங்களுக்கு உருவாயிருக்கு. உங்க வாழ்க்கையை வீணாக்கிறாதீங்க, அவ்வளோ நான் சொல்லுவேன். ஆனா நீங்க அந்த மாதிரி இருக்கீங்க, அந்த மாதிரி இருக்கீங்கிறத நானும் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ஓபிஎஸ் வெளியே போறாரு, தினகரன் வெளியே போறாரு, ஓவராலா வெளியே போய்கிட்டு இருக்கு. அதுக்கு பின்னாடி நீங்க ஒரு அண்ணாமலை அன்பு இயக்கம்னு ஏதோ ஒரு இயக்கம்னு சொல்லிட்டு நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் மருத்துவ இயக்கம்லாம் நீங்க நடத்திக்கிட்டு இருக்கீங்கிற ஒரு செய்தியெல்லாம் எல்லா இடத்துலையுமே இப்போ வந்துருச்சு. ஆக மொத்தத்துல நீங்க தனியா வெளியேற ஆரம்பிச்சிட்டீங்கிறத நம்ம உறுதியா வந்து ஏத்துக்கிறோம். இதுக்கு இடையில மற்ற மதுரை வந்திருந்த அமித்ஷா கூட ரொம்ப கண்டிச்சு அண்ணாமலையை கண்டிச்சு தான் பேசியிருக்காரு. அதாவது தனிநபர் துதி இங்க இருக்கக்கூடாது, உங்களை மட்டும் நாங்கள் எத்தனையோ ஆளுகளை தனி மனிதனை பார்த்தவங்க அப்படி இப்படின்னு அண்ணாமலையத்தையும் பிடிச்சி ஓவரா சாடி இருக்காரு. ஏன்னா அண்ணாமலை பேசுறாருன்னு விசில் அடிச்சிட்டாங்க எல்லாருமே கூட்டத்தில் இருந்தேன். அப்புறம் அவருக்கு விசில் அடிச்சாங்கன்னா அவருக்கு பிடிச்சிருக்கு விசில் அடிக்கிறேன். உங்களுக்கே வயித்தெரிச்சலா இருக்கு, உங்களுக்கே வயித்தெரிச்சலா இருக்கு. அமித்ஷா, எச் ராஜா, உங்களுக்கே வயித்தெரிச்சலா இருக்கு. ஒரு மனுஷனை பிடிச்சி வர்றேன் அரசியல்ல, அவனுக்கு பிடிச்சால பேசும்போது கை தட்டத்தே செய்வேன். அப்புறம் கையும் தட்டக்கூடாது, துண்டு வீசக்கூடாது, விசில் அடிக்கக்கூடாது அப்படின்னா என்ன பண்றது? அவருக்கு பிடிச்சாலும் விசில் அடிக்கத்தாப்பா செய்வேன். அவர் ஒன்றும் அண்ணாமலை ஒன்றும் தொண்டைக்கிற காசு கீசை கொடுத்து கூட்டிட்டு வரல. அவனுக்கு ஏதோ பிடிச்சிருக்கு, அண்ணாமலை பிடிச்சிருக்கு, வந்திருக்கேன். அது அந்த அடிப்படையில தான் விசில் அடிச்சது. இது ஒண்ணு அமித்ஷா டென்ஷன் ஆயிட்டார். தனி மனித துதி இங்க இருக்கக்கூடாது, அவருக்கு தான் பாதிப்பு. என்ன அவருக்கு பாதிப்பு? அவருக்கெல்லாம் பாதிப்புலாம் வரவே வராது, கிளீனாக தான் இருக்கும். நான் அதே மாதிரி நேற்று வந்த நிர்மலா சீதாராமன் ஒரே பேச்சில் சொல்லிட்டாங்களாம், தனி மனித துதி இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டில் 1000 கோஷ்டி இருக்கு, நயினார் நாகேந்திரனுக்கு ஒத்துழைக்கிறதுக்கா தமிழ்நாட்டில் தலைவர்கள் இல்லை, ஒருத்தர் தனித்தனியாக கோஷ்டியா இருக்கிய, அந்த தனி மனித கோஷங்கிறது வந்து அவருக்குத்தே பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலையை குறி வச்சே வச்சுட்டு போயிருக்காங்க நிர்மலா சீதாராமன். அண்ணாமலை குறி வச்சே வச்சிருக்காங்க. அண்ணாமலையை குறி வச்சு வச்சியலோ அல்ல கோடாங்கி அடிச்சு வந்தீங்களோ எங்களுக்கு தெரியாது. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒன்னே ஒண்ணுதான். அண்ணாமலை இப்போதைக்கு முதல்ல வெளியேறுங்க. முதல்ல அண்ணாமலை ஒன்று, நான் சொல்ற கதை அண்ணாமலை ஒன்று, தினகரன் ஒன்று, ஓபிஎஸ் ஒன்று, விஜய் ஒன்று, இவங்கெல்லாம் ஒரு அணி அமைங்க. அதை ஆட்டோமேட்டிக்காக பெரும் கோஷ்டியாக வந்துக்கிறோம், பெரிய அணியாக வந்துக்கிறோம். அந்த கோஷ்டி ஆட்சி அமைச்சால் அமைச்சு போட சொல்ல முடியாது. பாரதிய அண்ணா பாரதிய ஜனதா அண்ணா கூட்டணி டவுன் ஆகி போகும். எவனும் ஓட்டு போட ஆளே இருக்க மாட்டாங்க. ஆக மொத்தத்தில் ஒன்று நீங்கள் ஆட்சியை பிடிக்கணும், இல்லைன்னா திமுக ஆட்சியை பிடிக்கணுங்கிற மாதிரி வந்துக்கிறோம். இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கூட நிலைமை வந்துடலாம், சொல்ல முடியாது. அப்போ இந்த காலத்துல அதிமுகவும் கிடையாது, பாரதிய ஜனதாவும் கிடையாது. அமித்ஷா போட்ட கணக்கெல்லாம் வெட்டியா போச்சு, மோடி போட்ட கணக்கெல்லாம் வெட்டியா போச்சு, எல்லாம் குளோஸ் ஆகி போகும். அதுதான் நம்ம என்னுடைய கணிப்பா தெரியுது. இதுக்கு இடையில அவர் ரொம்ப கண்டிச்சு நிர்மலா சீதாராமன் சொல்லிட்டு போயிருக்காங்களாம், இந்த மாதிரி தனி மனித துதி அண்ணாமலையே பேசி பேசி அண்ணாமலை பேரை சொல்லாத அளவுக்கு ரொம்ப அழுத்தி அழுத்தி பேசியிருக்காங்க. திருநெல்வேலி வந்து அமித்ஷா கூட கூட்டத்தில் வீட்டுக்குள்ள வரமாட்டேன்ட்டார் அண்ணாமலை. என்ன காரணம்? நயினார் நாகேந்திரன் வீட்டுக்குள்ள வரமாட்டேன்ட்டார். பாப்பா பாப்பா நான் வல்கட்டையா பிடிச்சி இருக்கிற டிவியில பார்க்குறேன். ஆக மொத்தத்துல அவர் வரப்போறதும் இல்லை, உங்க பேச்சுக்கு அவர் இனிமேல் அடிய பண்ணிய போறதும் இல்லை. ஆக மொத்தத்துல ஒரு புது குண்டை தூக்கி போட போறாரு அண்ணாமலை பாரதிய ஜனதா தலையில. அதோட உங்க கதையும் காலி, பாரதிய ஜனதா தலையும் காலி. அப்படித்தான் வரப்போகுது இப்ப நிலைமை. ஆக மொத்தத்துல தினகரன் பேச்சை கேட்டுத்தேன் ஓபிஎஸ் தனியா போயிருக்காரு.
தினகரன் அண்ணாமலை பேச்ச கேட்கிறாரு. அண்ணாமலை விஜயோட எல்லாரும் பேசிக்கிட்டாங்க, மொத்தமா பேசிட்டாங்க. ஆக மொத்தத்துல ஒரு ஜாம்பவான அரசியலே இது வரைக்கும் எதிர்பாராத ஒரு பெரிய வித்தியாசமான கூட்டணி விஜய் பின்னாடி அமையுது. அது பெரிய அளவில் இருக்கு. ஆனால் எப்படி இருந்தாலும் அது திமுகவுக்கு தான் சாதகமாக முடியும், இவங்களுக்கெல்லாம் சாதகமாக முடியாது. சீட்டு வேணா கொஞ்சம் 50 சீட்டு பிடிக்கலாம், 60 சீட்டு பிடிக்கலாம், 20 சீட்டு பிடிக்கலாம். பாரதிய ஜனதா கூட்டணி, அதிமுக கூட்டணி ஒரு 15 சீட்டு, 20 சீட்டு ஏதோ ஏதோ போனது வந்தது, அந்த மாதிரி தான் பிடிக்க முடியும் இப்ப இருக்கிற கணக்குல. சசிகலாவும் அதே மாதிரி எண்ணத்துல இருக்கிறதா சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் சரிதான், அண்ணாமலை தனி கட்சி தொடங்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் தனியாக அண்ணாமலை அன்பு இயக்கம்னு சொல்லிட்டு அது தனியாக அங்கிட்ட இருந்து ஏதாவது ஊசி மாத்திரை போடுறேன், சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன், மோர் கொடுக்குறேன், பந்தல் போடுறேன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது அண்ணாமலை சொல்லித்தான் நடக்குது. அண்ணாமலையை தாண்டி அண்ணாமலைக்கு தெரியாம எல்லாம் நடக்கல. இது அண்ணாமலை பின்னாடி இருந்து இயக்குறாரு. எல்லா பக்கமும் கட்டம் கட்டி கிளீனா பக்காவா வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஆக மொத்தத்துல பாரதிய ஜனதா இனிமே தமிழ்நாட்டுல கால் ஊன்றுங்கிறது நடக்காத வேலை.